இந்த பரிகாரம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய கிளையன்ஸ்க்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அம்மா நீ என்ன பண்ணு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மேஸ்வரர் கோயில் இருக்குது, பிரம்மர் வழிபட்ட ஈசன், பல ஆயிரம் பழமையான ஈசன், அந்த கோயிலில் போ.
ம்.
அந்த கோயிலில் தினம்தோறும் போ. நிறைய மக்கள் வரக்கூடிய இடம் தான் அது, நிறைய சுமங்கலிங்க வருவாங்க. தினம்தோறும் போ. கோயிலில் உள்ள நுழையும் போது யாரையும் டிஸ்டர்பே பண்ணாத. வெளியே போகும்போது கோயிலுக்குள்ள ஈசனை தவிர அம்பிகை தவிர யார் காலிலையும் விழக்கூடாது. டெய்லி வர வந்து ஈசனை ஆத்மார்த்தமாக கும்பிட்ற, அம்பிகைக்கு கொஞ்சம் கும் குங்குமம் கொடுக்குற, ஐயரை உன் முன்னாடியே அம்பிகைக்கு வைக்க சொல்லு. அந்த அம்பிகைக்கு வச்ச குங்குமத்தை நீயும் வச்சுக்கோ, தாலிக்கு வச்சுக்கோ. கோயிலுக்கு வெளியே நில்லு. எல்லாரும் கோயில் முடிச்சுட்டு சுவாமியை சுற்றிட்டு வெளியே வருவாங்க பத்தியா, வெளியே வரும்போது அவங்க காலில் விழு. நீ பெரிய கோட்டீஸ்வரியா இருக்கலாம், வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையானவங்க இருக்கலாம், அது இங்கே கணக்கு கிடையாது. முழு சுமங்கலி இங்கே காலில் விழுந்து என் கணவருக்கு உயிர் பிக்ஷை கொடுக்கணும், ஆத்மார்த்தமாக ஆசீர்வாதம் பண்ணுங்க, இந்த மாதிரி நோயில் இருக்காரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூ வச்சுக்கோ, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு குங்குமம் கொடு, உன்னோட தாலிக்கு வைக்க சொல்லு. இதுதாம்மா அவங்களுக்கு செஞ்சு சொன்ன பரிகாரம்.
பரிகாரம்.